திருக்குறள் நூலாசிரியர் thiruvalluvar. பால் காமத்துப்பால். இயல் களவியல்.
அதிகாரம் 114 நாணுத்துறவுரைத்தல். குறள் எண் 1131. காமம் உழந்து வருந்தினார்க்கு இம்மம் மடலல்லது இல்லை வலை. காமம் உழந்து வருந்தினார்க்கு இம்மம் மடலல்லது இல்லை வலை. விளக்கம்: காமத்தால் துன்புற்று காதலின் அன்பு பெறாமல் வருந்தினவர்க்கு காவல் மடலூர்தல் அல்லாமல் வலிமையான துணை வேறொன்றும் இல்லை. அதிகாரம் 114 நாணுத்துறவுரைத்தல். குறள் எண் 1132. நோனா உடம்பும் உயிரும் மடலேறும் நாணினை நீக்கி நிறுத்து. நோனா உடம்பும் உயிரும் மடலேறும் நாணினை நீக்கி நிறுத்து. விளக்கம்: காதலின் பிரிவால் ஆகிய துன்பத்தை பொறுக்காத என் உடம்பும் உயிரும் நாணத்தை நீக்கி நிறுத்தி விட்டு மடலூரத் துணிந்தன. அதிகாரம் 114 நாணுத்துறவுரைத்தல். குறள் எண் 1133. நாணொடு நல்லாண்மை பண்டுடையேன் இன்றுடையேன் காமுற்றார் ஏறும் மடல். நாணொடு நல்லாண்மை பண்டுடையேன் இன்றுடையேன் காமுற்றார் ஏறும் மடல். விளக்கம்: நாணமும் நல்ல ஆண்மையும் முன்பு பெற்றிருந்தேன். காதலியை பிரிந்து வருந்துகின்ற இப்போது காமம் மிக்கவர் ஏறும் மடலையே உடையேன். அதிகாரம் 114 நாணுத்துறவுரைத்தல். குறள் எண் 1134. காமக் கடும்புனல் உய்க்கும் நாணொடு நல்லாண்மை என்னும் புணை. காமக் கடும்புனல் உய்க்கும் நாணொடு நல்லாண்மை என்னும் புணை. விளக்கம்: நாணமும் நல்ல ஆண்மையுமாகிய தோணிகளை காமம் என்னும் கடுமையான வெள்ளம் அடித்து கொண்டு போய் விடுகின்றன. அதிகாரம் 114 நாணுத்துறவுரைத்தல். குறள் எண் 1135. தொடலை குறுந்தொடி தந்தாள் மடலொடு மாலை உழக்கும் துயர். தொடலை குறுந்தொடி தந்தாள் மடலொடு மாலை உழக்கும் துயர். விளக்கம்: மடலூர்தலோடு மாலைக்காலத்தில் வருந்தும் துயரத்தை மாலைபோல் தொடர்ந்த சிறு வளையல் அணிந்த காதலி எனக்கு தந்தாள். அதிகாரம் 114 நாணுத்துறவுரைத்தல். குறள் எண் 1136. மடலூர்தல் யாமத்தும் உள்ளுவேன் மன்ற படலொல்லா பேதைக்கென் கண். மடலூர்தல் யாமத்தும் உள்ளுவேன் மன்ற படலொல்லா பேதைக்கென் கண். விளக்கம்: மடலூர்தலைப் பற்றி நள்ளிரவிலும் உறுதியாக நினைக்கின்றேன். காதலியின் பிரிவின் காரணமாக என் கண்கள் உறங்காமல் இருக்கின்றன.
அதிகாரம் 114 நாணுத்துறவுரைத்தல். குறள் எண் 1137. கடலன்ன காமம் உழந்தும் மடலேறா பெண்ணின் பெருந்தக்க தில். கடலன்ன காமம் உழந்தும் மடலேறா பெண்ணின் பெருந்தக்க தில். விளக்கம்: கடல் போன்ற காம நோயால் வருந்தியும் மடல் ஏறாமல் துன்பத்தை பொறுத்து கொண்டிருக்கும் பெண் பிறப்பைப் போல் பெருமை உடைய பிறவி இல்லை. அதிகாரம் 114 நாணுத்துறவுரைத்தல். குறள் எண் 1138. நிறையரியர் மனளியர் என்னாது காமம் மறையிறந்து மன்று படும். நிறையரியர் மனளியர் என்னாது காமம் மறையிறந்து மன்று படும். விளக்கம்: இவர் நெஞ்சை நிறுத்தும் நிறை இல்லாதவர், மிகவும் இரங்கத்தக்கவர் என்று கருதாமல் காமம் மறைந்திருத்தலைக் கடந்து மன்றத்திலும் வெளிப்படுகின்றது. அதிகாரம் 114 நாணுத்துறவுரைத்தல். குறள் எண் 1139. அருகிலார் எல்லாரும் என்றே என் காமம் மருகின் மருகும் மருண்டு. அருகிலார் எல்லாரும் என்றே என் காமம் மருகின் மருகும் மருண்டு. விளக்கம்: அமைதியாய் இருந்ததால் எல்லோரும் அறியவில்லை என்று கருதி என்னுடைய காமம் தெருவில் பரவி மயங்கிச் சுழல்கின்றது. அதிகாரம் 114 நாணுத்துறவுரைத்தல். குறள் எண் 1140. யாம்கண்ணின் காண நகுப அறிவில்லார் யாம்பட்ட தாம்படா ஆறு. யாம்கண்ணின் காண நகுப அறிவில்லார் யாம்பட்ட தாம்படா ஆறு. விளக்கம்: யாம் பட்ட துன்பங்களைத் தாம் படாமையால் அறிவில்லாதவர் யாம் கண்ணால் காணுமாறு எம் எதிரில் எம்மைக் கண்டு நகைக்கின்றனர். எமது அலைவரிசையை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.